விஜய் பண்ணை வீட்டு பக்கம் வந்துடாத, கீர்த்தியை மிரட்டிய த்ரிஷா, இரவு விருந்தில் நடந்தது என்ன? கேரளாவில் பிறந்திருந்தாலும் நடிகை கீர்த்தி சுரேஷ் அறிமுகமானது தமிழ் திரைப்படமான இது என்ன மாயம் திரைப்படம்தான். அதன் பிறகு பாபி சிம்ஹாவுடன் நடித்த பாம்பு சட்டை திரைப்படம் சரியாக போகாமல் இருந்தது. இந்த நிலையில்தான் சிவகார்த்திகேயனுடன் நடித்த ரஜினி முருகன் திரைப்படம் கீர்த்தி சுரேஷை பட்டி தொட்டி எங்கும் பிரபலமடைய செய்தது. டூயட் பாடல்களில் அவர் கொடுத்த ரியாக்ஷனுக்கு ரசிகர்கள் சொக்கி போயிருந்தனர். மீண்டும் சிவகார்த்திகேயனுடன் ரெமோவில் ஜோடி சேர்ந்து மீண்டும் பேசுபொருளாக ஆனார் கீர்த்தி சுரேஷ். பிறகு விஜய் போன்ற முன்னணி ஹீரோக்களுடன் ஜோடியாக நடிக்க அந்த படங்களும் ஹிட்டானது. பின்பு தெலுங்கு மற்றும் தமிழில் ஒரே நேரத்தில் வெளியான நடிகையர் திலகம் திரைப்படம் அவருக்கு சிறந்த நடிகைக்கான தேசிய விருதை பெற்றுத்தந்தது. என்னதான் தேசிய விருது வாங்கினாலும் கிளாமர் கதாபாத்திரத்தில் அவரால் நடிக்க முடியாத காரணத்தினால் நிறைய வாய்ப்புகள் அவருக்கு வராமல் போனது. இதன் பின்னர் உடல் எடையை குறைக்க முயற்சி செய்து மிகவும் ஒல்லியாகி பார்ப்பதற்கே வயதான தோற்றம் போல் மாறி ரசிகர்களின் வரவேற்பு அவருக்கு கிடைக்காமல் போனது. இந்த நிலையில்தான் தான் ஒரு விஜய் ரசிகை என்று போகும் இடமெல்லாம் சொல்லிக் கொண்டிருந்தார் கீர்த்தி. நடிகர் விஜய் நடித்த திரைப்படத்தில் முதல் நாள் முதல் ஷோவை காலை 4 மணிக்கு சென்னையில் உள்ள திரையரங்கில் வந்து பார்ப்பதும், விஜய் நண்பரான சஞ்சீவ் வீட்டிற்கு அடிக்கடி வருவதும், சஞ்சீவ் வீட்டின் கீழே கீர்த்தியின் கார் இருப்பதும், கீர்த்திக்கென்றே தனியாக ஒரு அறை சஞ்சீவ் வீட்டில் இருப்பதும் என பல தகவல்கள் சோசியல் மீடியாவில் வெளியாகி வந்து கொண்டிருந்தே இருந்தது. பைரவா படத்தில் இருந்து விஜயுடன் கீர்த்தி நெருக்கமானார் என்று சொல்லப்பட்டு வந்த நேரத்தில் விஜயின் பார்ட்டியில் ஃப்ரெண்ட்ஸ் கேங்கோடு கீர்த்தியும் வர அது த்ரிஷாவிற்கு பிடிக்கவில்லை என்று சொல்லப்படுகிறது. மேலும் கீர்த்தியை அந்த பார்ட்டியில் இருக்க விடாமல் த்ரிஷா துரத்தி அனுப்பியதாகவே சொல்லப்படுகிறது. மேலும் கீர்த்தி விஜயின் பிறந்த நாளுக்கு வாழ்த்து சொல்ல த்ரிஷாவோ விஜயுடன் தான் இருக்கும் பிரைவேட் போட்டோவை வெளியிட்டு சூட்டை கிளப்ப ஆரம்பித்து இருந்தார். இதனால் ஒரு கட்டத்தில் தனக்கு வாய்ப்பு இனிமே கிடைக்காமல் போகும் என்று எதிர்பார்த்த கீர்த்தி சுரேஷ் தன் நீண்ட கால நண்பரை திருமணம் செய்து கொண்டார். திருமணத்திற்கு பிறகும் அவருக்கான வாய்ப்புகளுக்காக ஹிந்தி படங்களில் நடிக்க ஆரம்பித்து கிளாமரான உடைகளிலும் வர ஆரம்பித்தார் கீர்த்தி சுரேஷ். விஜயுடன் ஏற்பட்ட நெருக்கம் காரணமாக அவரின் பண்ணை வீட்டிற்கு 3 நாள் சென்றுள்ளார் கீர்த்தி சுரேஷ் என்றும் சொல்லப்படுகிறது. இதை அறிந்த த்ரிஷா நேராகவே அங்கு வந்து கீர்த்தியை மிரட்டி இந்த பக்கம் வரக்கூடாது என்று சொல்லி அனுப்பியதாகவும் கூறப்படுகிறது. கணவரின் உதவியோடு கிளாமருக்கு தனது ரூட்டை மாத்தினாலும் வாய்ப்புகள் கிடைப்பது குதிரை கொம்பாகவே இருக்கிறது கீர்த்தி சுரேஷிற்கு. விஜயின் மனைவி சங்கீதாவை விட த்ரிஷாவின் ராஜ்யமே கொடிக்கட்டி பறக்கிறது என்பதை உணர்ந்த கீர்த்தி ஒரு கட்டத்தில் விஜயுடன் இருக்கும் போட்டோஸ்களையும் பிறந்த நாளுக்கு வாழ்த்துக்கள் போன்ற ஸ்டேட்டஸ்களையும் போடுவதை குறைத்து கொள்ள ஆரம்பித்திருக்கிறார். இதன் பின் கீர்த்தி விஜயுடன் நட்பை முறித்து கொண்டு எந்த தொடர்பும் இல்லாமல் இருக்கிறார் என்றும் சொல்லப்படுகிறது. ஆனால் இந்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்தி கொண்ட த்ரிஷா விஜய்க்கு இருக்கும் பிரபலத்தை பயன்படுத்தி கொண்டு அடுத்தடுத்து படத்தில் நடித்து வருகிறார் என்றும், த்ரிஷாவின் வயசு என்ன ஆனாலும் பலவிதமான உடற்பயிற்சிகளை செய்து தனது அழகை அப்படியே பாதுகாத்து வருவதால் அவருக்கும் பட வாய்ப்புகள் குவிந்து வருகிறது என்றே சொல்லப்படுகிறது.